கர்த்தர் நல்லவர். மனிதர்களாகிய நாம் மிகப்பெரிய ஞானிகள் அல்ல. பல நேரங்களில் புத்தியீனமாய் நடந்து கொள்கிறோம். அதை நாமே பின்பு உணருவோம் கொஞ்ச காலம் கழித்து. அதை தான் இந்த இடத்தில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 69ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதி தாவீது ராஜா எழுதிய சங்கீதமா இருக்கிறது. எல்லா வேத பகுதிகளும் கர்த்தருடைய ஆவியானவரால் ஏவப்பட்டு மனிதர்கள் எழுதியது வேத வசனங்கள். அப்படி இருக்க தாவீது ராஜா எழுதிய இந்த பாடலும் பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்டது. அதாவது ஏவப்பட்டு எழுதப்பட்டது. இந்த அதிகாரமானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அவர் சிலுவையில் படுகிற பாடுகள், யூதர்கள் துன்மார்க்கர் கர்த்தரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை 18 மணி நேரம் அவரை உபத்திரவப்படுத்தினார்கள். அந்த உபத்திரவ நேரத்தில் அவருடைய இருதயத்தில் பட்ட வேதனைகள், அவர் இருதயத்தில் என்னென்னலாம் நினைத்தாரோ அதையெல்லாம் தீர்க்க தரிசனமாக பரிசுத்த ஆவியானவர் தாவீது ராஜாவை கொண்டு சொல்லியிருக்கிறார். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு சுமார் 500 வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகள், அவர் சிலுவையில் தொங்கும் போது அவர் பட்ட பாடுகளை தீர்க்க தரிசனமாக சங்கீத புஸ்தகத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரே இதை வெளிப்படுத்தி இருக்கிறார். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் போது சொல்லுகிறார், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் வருகிறது, நான் நிற்க நிலை இல்லை, என்னால் நிற்க முடியவில்லை, நிற்க கூட நிலை இல்லை, கால் வைக்க இடம் இல்லை, நிலையாத ஜலத்தில் நான் நின்றிருக்கிறேன், வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது. அதாவது இந்த வேத பகுதியில் வெள்ளம், ஜனம், தண்ணீர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிற காரியங்கள் ஜன கூட்டத்தை குறிக்கிறது. துன்மார்க்கர் எல்லோரும் கர்த்தரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொடுமைப்படுத்துகிற ஜனங்கள் எல்லோரும் சூழ்ந்து கொண்டு கர்த்தரை கொடுமைப்படுத்துகிறார்கள். சவுக்கால் அடிக்கிறார்கள், அவரை கையால் அடிக்கிறார்கள், கன்னத்தில் அறைகிறார்கள், அவரை கொஞ்ச நஞ்சம் அல்ல, அவ்வளவு பாடுகளை படுத்துகிறார்கள். அந்த நிலையில் அவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். நான் சேற்றில் அமிழ்ந்து போகிறேன், என் கால் வைக்க நிலை இல்லை என்று சொல்கிறார். சிலுவையில் தொங்கும் போது அவர் கால் வைக்க இடமில்லை. இது நேரடியான கருத்துமாகும். மறைபொருளான கருத்து, அவருக்கு ஆதரவு இல்லை. அதாவது ஆவிக்குரிய அர்த்தம் என்று பார்க்கும்போது அவருக்கு ஆதரவில்லை, அவர் தனித்திருக்கிறார், அவருக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, ஆதரவாக ஆறுதல் பேசக்கூட ஒருவரும் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் அவர் தனித்து விடப்பட்டிருக்கிறார். அந்த துன்பத்தை அவர் இங்கு சொல்லியிருக்கிறார். என் தேவனுக்கு நான் காத்திருக்கையில் என் கண்கள் பூத்து போயிற்று. கர்த்தர் என்னை விடுதலையாக்குவார் என்று நான் காத்திருந்தேன். ஆனால் என் கண்கள் பூத்து போயிற்று. நான் காத்திருந்து காத்திருந்து நான் சோர்ந்து போயிருக்கிறேன். நான் கூப்பிட்டு இளைத்து போனேன், என் தொண்டை வறண்டு போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய தொண்டை வறண்டு போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலுவையில் தொங்கும் போது ஆண்டவர் தாகமாய் இருக்கிறேன் என்றும் பேசியிருக்கிறார். இந்த காரியமும் அதற்கு பொருத்தமாய் வருகிறது. என் நிமித்தம் துன்பப்படுத்துகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். எந்த காரணமும் இல்லாமல் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள், என்னை வேதனைப்படுத்துகிறவர்கள் அநேகம் பேராய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு காரணமே இல்லை. நான் எந்த தீங்கும் அவர்களுக்கு செய்யவில்லை. அப்படி இருந்தும் என் நிமித்தம் அவர்கள் என்னை துன்பப்படுத்தி நிந்தையான மொழிகளை பேசுகிறார்கள், என்னை நிந்திக்கிறார்கள், திட்டுகிறார்கள், வேதனைப்படுத்துகிறார்கள். வேதனைப்படுத்தும் கொடுமைப்படுத்தும் வார்த்தைகள் அவர்களிடத்திலிருந்து வருகிறது. அந்த அளவுக்கு அவர்கள் கொடுமைக்காரர்களாக இருக்கிறார்கள். என்னை கொலை செய்ய சங்கரிக்க அவர்கள் விரும்புகிறார்கள். என்னை கொன்று போட வேண்டும், அழித்து போட வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மனிதர்களாகிய நாம் மிகப்பெரிய ஞானிகள் அல்ல. பல நேரங்களில் புத்தியீனமாய் நடந்து கொள்கிறோம். அதை நாமே பின்பு உணருவோம் கொஞ்ச காலம் கழித்து. அதை தான் இந்த இடத்தில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நான் புத்தியீனமாய் நடந்து கொண்டேன். கர்த்தாவே, என் புத்தியீனத்தை நீர் அறிந்திருக்கிறீர். நான் எந்த அளவுக்கு முட்டாளாய் இருக்கிறேன் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். உமக்கு தெரியும் ஆண்டவரே. என்னுடைய குற்றங்கள் உமக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. நான் என்ன செய்கிறேன், எது சரி எது தவறு என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கிறீர். இது கர்த்தரை உயர்த்தும்படியாக சொல்லுகிற காரியங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் எந்த மதியீனமான காரியமும் இல்லை. புத்தியீனம் என்றால் அறிவு குறைவு என்று பொருள். அவர் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் தன்னை தாழ்த்தி இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அதை தாழ்த்தும்படியாகவே இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இஸ்ரவேலின் தேவனே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த பாடுபடும் போது அவர் இருதயத்தில் செய்த விண்ணப்பங்கள் என்ன செய்கிறார் என்றால், கர்த்தாவே, என் நிமித்தம் என் ஜனங்களை காப்பாற்றும். மனிதர்களாகிய இவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர்கள் செய்த பாவங்களை எனக்காக மன்னித்தருளும். எனக்காக, இவர்களுக்காக நான் பலியாகிறேன், இவர்களுக்காக நான் என் உயிரை கொடுக்கிறேன், என்னை நினைத்து பார்த்து அவர்களை மன்னித்து விடும் என்று ஜெபிக்கிறார். அவர் இருதயத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஜெபித்த ஜெபமாயிருக்கிறது.
உமது நிமித்தம் நிந்தையை சகித்தேன். என்னை கேவலமாக பேசுகிறவர்கள், என்னை வேதனைப்படுத்தி காயப்படுத்தி கோபமாக பேசுகிறவர்களுடைய வார்த்தைகளை உமக்காக நான் சகித்து கொண்டேன் சுவாமி. உம்முடைய பிள்ளை, நீர் நினைத்த காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக நான் அதையெல்லாம் பொறுத்து கொண்டேன், எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டேன். அவமானம் என் முகத்தை மூடிற்று. என்னை மிகவும் அவமானப்படுத்தி பேசினார்கள், அவமானப்படுத்தினார்கள். என் முகத்தை நான் மூடிக்கொண்டேன், அவமானத்தால் மூடிக்கொண்டேன். என் சகோதரர்களுக்கு நான் யாரோ என்று நினைத்தார்கள். என் சகோதரர்களும் என்னை நேசிக்கவில்லை. என் தாய்க்கே நான் யாரோ போல ஆனேன். என் தாயின் பிள்ளைகளுக்கு, என் சகோதரர்களுக்கு நான் அடுத்தவரை போல ஆனேன். என்னை அந்நியராக நினைத்தார்கள். இவன் என் சொந்த சகோதரன் என்று என்னை யாரும் நினைக்கவில்லை. என்னை யாரோ போல என்னை கைவிட்டு விட்டார்கள். எனக்கு ஆதரவு யாரும் இல்லை. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அவர் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் யாரும் இல்லை. அதே சமயத்தில் கூட இருந்த சீஷர்களும் அவர் சிலுவையில் பாடுபடும் போது எல்லோரும் விட்டு போய்விட்டார்கள். அந்த காரியத்தை இந்த வசனம் சொல்லுகிறது. அடுத்ததாக, உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு அவர் கழுதையின் மேல் ஏற்றப்பட்டு ஓசன்னா பாடுவோம் என்று பாடல் பாடி ஜனங்கள் எல்லாம் அழைத்து வருகிறார்கள் எருசலேமுக்குள். அப்படி எருசலேமுக்குள் வந்த ஆண்டவர் தேவாலயத்திற்குள் போகும்போது அங்கு அவர்கள் தேவாலயத்தை வியாபாரமாக்கி இருந்தார்கள். வியாபார கூடமாக மாற்றி இருந்தார்கள். அநேக வியாபாரங்கள் நடந்து கொண்டிருந்தது. இப்படி அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் போது அந்த இடத்தை கர்த்தர் கோபப்பட்டு சவுக்கை எடுத்து அங்கிருக்கிறவர்களை எல்லாம் அடித்து நொறுக்கி விரட்டி விட்டு, அங்கிருக்கிற காசுக்காரர்களுடைய பலகைகள் எல்லாம் தள்ளிவிட்டு கோபமாக கர்த்தர் நடந்து கொண்டார். இதைதான் உம்முடைய வீட்டை குறித்தான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. கர்த்தாவே, உம் தேவாலயம் உம்முடைய வீடு அல்லவா, அந்த இடத்தை இப்படி மாற்றி வைத்திருக்கிறார்களே என்று கோபப்பட்டு கர்த்தர் சவுக்கை, ஒரு கயிறை எடுத்து சவுக்கை பின்னி அங்க இருக்கிறவர்களெல்லாம் அடித்து விரட்டினார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியத்தை தீர்க்க தரிசனமாக தாவீதையா பாடியிருக்கிறார். உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனை என் மேல் விழுந்தது. கர்த்தாவே, உம்மை தூஷிக்கிறவர்கள், பிதாவாகிய தேவனை தூஷிக்கிறவர்கள், நிந்திக்கிறவர்கள், இதை இப்படி செய்தார், தேவன் இப்படி செய்யவில்லை என்று உம்மை நிந்தித்து பேசுகிறவர்களுடைய நிந்தனை என் மேல் விழுந்தது. அப்படி என்றால் உம்மை பாய்க்கிறவர்கள் உம்முடைய பிள்ளை என்பதினால் என்னையும் பாய்க்கிறார்கள் என்று பொருள். அது என் ஆத்துமா வாடும்படிக்கு நான் உபவாசித்து அழுதேன், நான் உபவாசித்து அழுது ஜெபித்தேன்.
அதற்கும் என்னை நிந்தித்தார்கள், அதற்கும் என்னை பேசினார்கள். உபவாசித்து அழுது என்னை நான் தாழ்த்திய போதும் உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன், அதற்கும் என்னை கேவலமாக பேசி நிந்திக்கிறார்கள், அதுவும் தவறு என்று திட்டுகிறார்கள், என்னை திட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். இரட்டை உடுத்தி கொண்டேன், நான் என்னை தாழ்த்தி இரட்டு உடுப்பை உடுத்தி கொண்டேன், சணல் நூல் வஸ்திரத்தை நான் தரித்து கொண்டேன், அதற்கும் நான் பழமொழியாக்கி விட்டார்கள், என்னை பழமொழியாகவே மாற்றி விட்டார்கள், என்னை குறித்து பழமொழி பேச தொடங்கி விட்டார்கள். வாசலில் உட்கார்ந்திருக்கிறவர்கள், வேலை இல்லாமல் உட்கார்ந்திருக்கிறவர்கள் என்னை குறித்து நிந்திப்பதே வேலையாகி போனது அவர்களுக்கு. மதுபானம் பண்ணுகிறவர்களுடைய பாடலாகி போனேன். புத்தி மயக்கத்தில், மதுபான மயக்கத்தில் இருப்பவர்களுக்கு என்னை குறித்து பாடல் பாடத் தொடங்கி விட்டார்கள். நான் அவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டேன், நிந்தையாக்கப்பட்டேன், என்னை வேதனைப்படுத்தி பார்க்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, இப்படியெல்லாம் இருந்தாலும் அனுக்கிரக காலத்திலே நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். அனுக்கிரக காலம், நீர் எனக்கு உதவி செய்து என்னை காப்பாற்றுகிற காலத்தில் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். உம்முடைய கிருபையும் உம்முடைய சத்தியமும் என்னை காப்பாற்றும். உம்முடைய கிருபையும் உம்முடைய சத்தியமும் எனக்கு துணையாக என்னை பாதுகாக்கும். நான் சேற்றில் அமிழ்ந்து போகாதபடிக்கு, துயரத்திலும் துன்பத்திலும் மூழ்கி போய்விடாதபடிக்கு என்னை காப்பாற்றும். தீயவர்களிடமிருந்து என்னை பாதுகாத்து கொள்ளும். ஜல பிரவாகம் என்னை என்மேல் வராமலும் என்னை மூழ்கடிக்காமலும் ஆழம் என்னை மறைத்து கொள்ளாமலும் விழுங்கி விடாமலும் இருக்கும்படியாக என்னை காப்பாற்றும். பாதாளம் என்மேல் தன் வாயை மூடிக்கொள்ளாமலும் இருப்பதாக. பாதாளம் என்னை மூடிக்கொள்ளும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணம் அடைந்து அப்படியே விட்டுவிடப்பது, மனிதர்கள் மரணம் அடைந்தவர்கள் பாதாளத்துக்கு போகிறவர்கள் அப்படியே அங்கே இருப்பது போல இருந்து விடாமலும் இருக்கும்படி என்னை காத்து கொள்ளும் என்று கர்த்தர் ஜெபிப்பதாக இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபிப்பதாக. ஆனால் இந்த ஜெபம் கேட்கப்பட்டு பிதாவாகிய தேவன் அவரை மூன்றாம் நாளில் உயிர் தெழும்ப வைத்தார். பாதாளம் அவரை அடைத்து போடவில்லை. பாதாளத்தின் வாய் கர்த்தரை மூட முடியவில்லை. கர்த்தர் பாதாளத்திலிருந்து எழும்பி வந்தார். அதனால்தான் இன்றும் நம்மை உயிர்த்தெழும்ப பண்ணுகிற வல்லமை அவரிடத்தில் உண்டு. அவர் இந்த உலகத்தில் மனித அவதாரத்தில் இருக்கும் போதே அவர் லாசருவை உயிர்த்தெழும்ப பண்ணினார். ஒரு விதவை ஸ்திரீயின் மகனை உயிர்த்தெழும்ப பண்ணினார். மரணம் அடைந்தவர்களை மீண்டும் கொண்டு வந்தார். லாசரு மரித்து 4 நாள் கழித்து அந்த மனிதனை உயிரோடு எழுப்பினார். இது கர்த்தர் மரணத்தை ஜெயித்தவர் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது இந்த வசனமும் கூட. கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், என் ஜெபத்தை கேளும், நான் வேண்டிக் கொள்வதை தயவு செய்து கேட்டருளும், எனக்கு தயவு செய்யும், உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு எனக்கு கிடைக்கும் போது எனக்கு நற்காரியங்கள் நலமாயிருக்கும், அது எனக்கு நன்மையாக முடியும். எனக்கு தீவிரமாக செவி கொடுத்தருளும். இப்பொழுதே கர்த்தாவே எனக்கு கொஞ்சம் செவி கொடுத்தருளும், என் விண்ணப்பத்தை தயவு செய்து என்னை கேளும் என்று கெஞ்சி கேட்கிறார். நீர் என் ஆத்துமாவின் இடத்தில் வந்து அதை விடுதலை பண்ணும். என் ஆத்துமாவை நீர் விடுதலை பண்ணும். கர்த்தாவே, நான் அப்பொழுது தப்பித்துக் கொள்வேன், நான் மீட்டுக் கொள்ளப்படுவேன். என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை மீட்டுக் கொள்ளும். என் எதிரிகள், என் சத்துருக்களாய் இருப்பவர்கள் என்னை அவர்களுக்காக, அவர்கள் நிமித்தம் அவர்கள் பேசும் வார்த்தைகள் எவ்வளவாய் பேசுகிறார்கள், அவர்களிடமிருந்து என்னை மீட்டுக் கொள்ளும். அவர்கள் பேசும் பேச்சுகளை அவமானப்படுத்தும்படியாக என்னை நீர் மீட்டுக் கொள்ளும். என் மேல் அவர்கள் பேசுகிற நிந்தையையும் அவமானத்தையும், என் துன்மார்க்கர் எனக்கு என்னுடைய சத்துருக்கள் பேசுகிற எல்லா காரியத்தையும் நீர் அறிந்து வைத்திருக்கிறீர். எல்லாம் உமக்கு தெரியும் சுவாமி. அவர்கள் எல்லோரும் உமக்கு முன்பாக இருக்கிறார்கள். உம்முடைய பார்வையில் தான் அவர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. நான் மிகவும் வேதனைப்படுகிறேன் ஆண்டவரே. எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், யாரும் இல்லை ஆண்டவரே. எனக்காக பரிதபிக்கிறதற்கும் எனக்கு இரக்கப்படுவதற்கும் ஒருவனும் இல்லை. நான் காத்திருந்து சோர்ந்து போனேன். இவ்வளவு துன்பத்தில் இருக்கிற எனக்கு ஒருவனும் என்னை தேற்றவில்லை. நான் இருக்கிறேன், தைரியமாயிரு என்று எனக்கு ஒரு தைரியம் சொல்லவில்லை. எனக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்ல ஒரு மனிதனும் இல்லை என்று சொல்லுகிறார். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் போது இப்படிதான் நடந்தது. ஒருவரும் அவர் அருகில் இல்லை.
என்
ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் தாவீது ராஜாவின் வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது. அதே சமயத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலும் சிலுவையில் நடந்திருக்கிறது. இதைதான் பரிசுத்த ஆவியானவர் இப்படியாக வெளிப்படுத்தி எழுதியிருக்கிறார். இப்பொழுது தேவ நீதியின் நிமித்தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நீதியை சொன்னதாக, நீதி நிறைவேற இப்படியெல்லாம் காரியங்கள் நடக்கும் என்று அவர் நினைவில் சொன்னதாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொடுமைப்படுத்தினவர்களுக்கு என்ன நடக்கும் என்பது இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய பந்தி அவர்களுக்கு வலையாய் கண்ணியாய் இருக்கும்.
அவர்கள் சாப்பிடும் பொழுது, அவர்கள் ஒன்று கூடி சாப்பிடும் பொழுது அதுவே அவர்கள் வீழ்ந்து போவதற்கும், அவர்கள் விருந்து கொண்டாடும் போது, அவர்கள் ஒன்று கூடி சாப்பிடும் போது அவர்களுக்கு ஆபத்து நேரிடும். அவர்களுடைய செல்வம் அவர்களுக்கு வலையாயிருக்கும். அவர்களுடைய சொத்தும் பணமுமே அவர்களை அழிப்பதற்காக பயன்படுத்தப்படும். இப்படி தேவ குமாரனை, மனுஷகுமாரனை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை துன்பப்படுத்தினவர்களுக்கு, அவரை கொடுமைப்படுத்தினவர்களுக்கு பிதாவாகிய தேவன் கொடுக்கும் நியாய தீர்ப்பாய் இது இருக்கிறது. கர்த்தர் அவர்கள் இடுப்புகளை தள்ளாட பண்ணுவார். அவர்கள் கண்களில் பார்வையில் ஒளி இருக்காது. அவர்கள் கண்கள் இருண்டு போகும். அவர்கள் இடுப்புகள் தள்ளாடும். பிதாவாகிய தேவனுடைய உக்கிரம், கோபம் அவர்கள் மேல் ஊற்றப்படும். பிதாவாகிய தேவனுடைய கோபம் அவர்கள் மேல் ஊற்றப்பட்டு, அவருடைய உக்கிரம் ஊற்றப்பட்டு, அவருடைய கோபம் அவர்கள் மேல் சொரியப்படும். அப்படி என்றால் கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாவார்கள். இந்த காரியங்கள் எல்லாம் ஒவ்வொரு தனி மனிதன் மேலும் நிறைவேறும். இந்த கடைசி காலத்தில் வாழ்கிற ஒவ்வொரு தனி மனிதன் மேலும், இந்த கடைசி காலத்தில் பூமி எங்கும் இருக்கிற, பூமி எங்கும் வரப்போகிற உபத்திரவ காலத்தையும் இது குறிக்கிறது. இந்த உபத்திரவ காலத்தில் தான் இந்த மாதிரி நியாய தீர்ப்புகள் கிடைக்கிறது. இந்த பூமிக்கு உபத்திரவ காலம் நியமிக்கப்படுவதற்கு காரணமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உபத்திரவங்கள் தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, மனுஷகுமாரனை உபத்திரவப்படுத்தினதற்காக இந்த மனித குலம் 2000 வருடமாக துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இனி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை வரைக்கும் அதற்குரிய தண்டனையாக இன்னும் அனுபவிக்க போகிறது. அந்த காலத்தை தான் உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலம் என்று நாம் சொல்லுகிறோம். மிகப்பெரிய பூமிக்கு துன்ப காலம், இதுவரை இந்த பூமி சந்திக்காத துன்ப காலம் வரப்போகிறது. எவ்வளவு வந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடன் இருக்கிறார். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. அவர் நம்மை பாதுகாப்பார். அவர்களுடைய வாசஸ்தலம் குடியற்று போவதாக. அவர்கள் இருக்கிற இடங்களில் குடியில்லாமல் வீடுகள் பாழாய் போகட்டும். அக்கிரமத்தின் மேல் அக்கிரமத்தை அவர்கள் மேல் சுமத்தும் சுவாமி. உம்முடைய நீதி அவர்களுக்கு வந்து கிடைக்க வேண்டாம் கர்த்தாவே. அவர்கள் துன்மார்க்கர், அவர்கள் இவ்வளவாய் பண்ணினார்களே. நீர் அடித்த மனிதனை அவர்கள் மீண்டும் அடித்தார்களே. கர்த்தாவே, நீர் அடித்த மனிதனை அவர்கள் காயப்படுத்தி, நீர் காயப்படுத்தினவர்களை நோக பேசுகிறார்களே. இவ்வளவாய் அவர்கள் வேதனைப்படுத்தி பார்க்கிறார்களே. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் அடித்தார். அதாவது உலகத்தின் பாவத்தை எல்லாம் அவர் மேல் வைத்தார்.
அவர் சுமந்து தீர்த்ததினால் நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாக அந்த பாடுகளை அவருக்கு கொடுத்தார். அதன் பலனை நமக்கு கொடுத்தார். நமக்காக அவர் பாடு அனுபவிக்கிறார். அவரை நாம் இன்னும் கொஞ்சம் போய் நாமே பாடுபடுத்தி இருக்கிறோம். மனித குலமே போய் அவரை இன்னும் வேதனைப்படுத்தி இருக்கிறது. இதுதான் கொடுமை. இது ரட்சிக்கப்படாமல் நரகத்துக்கு போகிறவர்களுடைய செயல். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை துன்பப்படுத்தின கொடுமைப்படுத்தினவர்கள் நரகத்துக்கு போவார்கள். நீதிமான்களுக்கு விரோதமாக இன்றும் செயல்படுகிறவர்களுக்கு நரகம்.
நீதிமான்களுக்கு
நீதிமான்களுக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் இப்பொழுதும் வாழ்கிறவர்கள் யாராயிருந்தாலும் எப்பொழுதுமே அவர்கள் அக்னி கடலுக்கு செல்வார்கள். அப்படி இருக்க ஆண்டவரே, இப்படிப்பட்டவர்களுடைய பேர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லாதபடிக்கு அவைகளை கிறுக்கி போடும். அவர்கள் பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்க வேண்டாம் சுவாமி, அதை கிறுக்கி போடும். நீதிமான்களுடைய பெயர் இருக்கும் இடத்தில் இவர்கள் பெயர் இருக்கக்கூடாது, அதெல்லாம் அழிக்கப்பட்டு போகட்டும். நீதிமான்களுடைய பெயர் இருக்கும் இடத்தில் அவர்கள் பெயர் எழுதப்பட வேண்டாம் சுவாமி, இப்படியாக நீர் அவர்களை அழித்து போடும். கர்த்தாவே, நானோ சிறுமையும் துயரமும் உள்ளவன், உம்முடைய ரட்சிப்பு எனக்கு அடைக்கலம் ஆவதாக. தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை நான் கீர்த்தனம் பண்ணுவேன், அவரை மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரி குளம்பும் உள்ள காளை எருது இவைகளை காட்டிலும் ஆண்டவரே இந்த துதி பலிகளையே நீர் விரும்புவீர், அதுவே உமக்கு சந்தோஷமாயிருக்கும். சாந்த குணம் உள்ளவர்கள் இதை பார்த்து சந்தோஷப்பட்டு மகிழ்வார்கள். ஆண்டவரே, உம்மை துதித்து பாடுவதை நீர் விரும்புகிறீர், அதை சாந்த குணம் உள்ளவர்கள் கண்டு மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு பூரிப்பார்கள். தேவனை தேடுகிறவர்களே, உங்கள் இருதயம் வாழும். கர்த்தரை தேடுகிறவர்களுடைய இருதயம் என்றென்றும் வாழும், அது நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும். கர்த்தர் கட்டுண்டவர்கள், அதாவது கொடுமையிலும் வேதனையிலும் அகப்பட்டு எப்பொழுது விடுதலை கிடைக்கும், எப்பொழுது என் சூழ்நிலை மாறும், எனக்கு விடுதலை கிடைத்து நான் சமாதானமாய் வாழ்வேன் என்று காத்திருக்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களுடைய விண்ணப்பத்தை கர்த்தாவே நீர் கேட்டருளும், அவர்களுக்கு விடுதலையை தாரும். கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது அவர்களை கர்த்தர் புறக்கணிக்க மாட்டார். அவர்கள் ஜெபத்தை கேட்பார், அவர்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் எளியவர்களின் ஜெபத்தை கேட்கிறார். எளிமையாக இருந்து பாட அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்கள், வேதனையோடு இருக்கிறவர்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். வானமும் பூமியும் கடலும் அவைகளில் இருக்கிற எல்லாம் கர்த்தரை துதித்து பாட கடவது. கர்த்தர் சீயோனை ரட்சித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்களை அவர் காப்பாற்றுவார். அவரை நம்பி இருக்கிறவர்களை அவர் காப்பாற்றி யூதாவை விடுதலையாக்குவார். உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்களை கொடுமையில் இருந்து விடுதலையாக்குவார். அப்படி விடுதலையாக்கும் போது அப்பொழுது கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த உலகத்தை சமாதான உலகமாக மாற்றி அவர்கள் சந்தோஷமாய் குடியிருப்பார்கள். இது 1000 வருட அரசாட்சியை குறிக்கிறது. அந்த காலத்தில் இப்படிப்பட்ட சமாதானம் நிலவும். நீதிமான்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். இப்பொழுதோ பூமியை துன்மார்க்கரே ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ஊழியக்காரர்கள், அவருடைய சந்ததியார் இந்த பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். இப்பொழுது இந்த காலத்தில் வாழ்கிற நாம் கர்த்தரை நோக்கி துதித்து ஆராதித்து அவரோடு மகிழ்ந்து அவருடைய சமூகத்தில் காத்திருந்து அவருக்கு உண்மையாய் ஊழியம் செய்தால் அப்படிப்பட்ட சந்ததியார், கர்த்தருக்கு உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்கள் 1000 வருட அரசாட்சியில் இந்த பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள், ஆளுகை செய்வார்கள். ஒவ்வொரு பதவிகளில் பிரபுக்களாய் இருந்து ஆளுகை செய்வார்கள். அவருடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள், கர்த்தர் மேல் உண்மையாய் அன்பு கூறுகிறவர்கள் அந்த பூமியில் வாழ்ந்திருப்பார்கள், அவர்களே வாசம் செய்வார்கள். இப்படியாக இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தாவீது ராஜா தன் வாழ்க்கையில் பட்ட பாடுகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 500 வருடங்களுக்கு பின்பு படப்போகிற பாடுகளையும் பரிசுத்த ஆவியானவர் தாவீது ராஜாவுக்குள் வந்து அவரை ஏவி எழுதி கொடுக்கப்பட்டது. இது சத்தியமான உண்மை. இதே காரியங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலும் நிறைவேறி முடிந்தது. தாவீது ராஜா தீர்க்க தரிசன அபிஷேகத்தால் எழுதப்பட்ட பாடலாய் இவைகள் இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.